எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் லீவே இல்லை, ஃபுல்லாக டியூட்டி போயாச்சு. ஸோ எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரே போரு. அப்புறம் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு லைஃபே என்னடா இப்படி போகுது அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் எப்பயுமே எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, ரொம்ப டிப்ரெஷனாக இல்லை ஏதாவது மைண்ட் அப்செட் அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது புதுசாக குக் பண்ணுவேன். இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் ஏதாவது வீடியோ பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஸோ அதை மாதிரி இந்த வாட்டி இப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தந்தூரி சிக்கன் யூடியூப்பில் ஒரு வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. அதோட இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து ஒரு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் சிக்கனை. நல்லா மசாலாலாம் நல்லா தடவி ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போதான் நல்லா மசாலா இறங்கும் அப்படின்றதுக்காக. அப்புறம் ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த குட்டி குட்டி பீஸ் சிக்கன் எல்லாத்தையும் லைனாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் வந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஓவனில் வைக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் வேகும். 10 மினிட்ஸ் ஓவன் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு வச்சாச்சு. நான் ஒரு 40 மினிட்ஸ் வந்து வச்சுருந்தேன். கொஞ்சம் நிறையா கிரேவியோ மாதிரியும் வரணுன்றதுக்காக கொஞ்சம் மசாலா எல்லாத்தையுமே அதிலே விட்டுட்டேன். அப்போ தான் வந்து நம்ம இந்த நெய் சோறு சாப்பிடும்போது இதில் இருக்க கொஞ்சம் அந்த கிரேவியும் வந்து அந்த நெய் சோறு கூட போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் நான் கேசரி பவுடர் எதுவுமே போடலை. நான் வச்சுருக்கிறது வந்து OTG oven. So இதில் கன்வெக்ஷனும் இருக்குன்றதுனால நம்ம எல்லாமே குக் பண்ணலாம். இதில் சிக்கன் ஒரு பக்கம் சைட் பை சைடு வெந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் இங்கே வந்து நெய் சோறு வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லான பவுடர்ஸ்லாம் போட்டு, பச்சை கலர், ஆரஞ்சு கலர் பவுடர் கொஞ்சமாக போட்டு பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நெய் நிறையா விடவே நெய் சோறு பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு சூப்பர் வாசனையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸாக வந்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், நைட்டு வந்து பீச் போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம துபாயில் இருக்க மம்சார் பீச்சுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நைட்டு ஒரு 10 மணியாக போல் வீட்டிலேருந்து ஷார்ஜாலேருந்து கிளம்பியாச்சு. ஒரு 10:30 போல் நாங்கள் பீச்சுக்கு போயிட்டோம். நம்ம UAEல பார்த்திங்கன்னா இந்த நைட்டில் தான் இப்போது எல்லோரும் நிறைய பேர் பீச்சுக்கு வருவாங்க. ஏன்னா பகலில் அப்படி வெயில் கொளுத்துன்றதுனால நைட்டில் தான் இப்போ வந்து எல்லாருமே பீச்சில் குளிப்பாங்க. ஸோ நாங்களும் இதை மாதிரி ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு எங்களுக்கும். இந்த சம்மர் வந்தாலே நைட்டில் போய் பீச்சில் குளிக்கிறது. நானும் பாப்பாவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரகு வரலன்னொன்னே எனக்கு பயமாயிடுச்சு பீச்சில் குளிக்கிறதுக்கு. அப்புறம் அவர் ஒரு 10 நிமிஷம் கழித்து வரேன் அப்படின்ட்டு கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால் நானும் பாப்பாவும் கொஞ்சம் கரைக்கிட்டேயே உட்காந்துட்டு குளிச்சுட்டு இருந்தோம், எங்கடா ஷார்க்கிக்கு ஏதாவது வந்துருமோ அப்படின்ட்டு. கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்துருச்சு. எப்படியும் ஒரு 100-150 பேர் குளிச்சுட்ருப்பாங்க. சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேயே வந்து நம்மளுக்கு ஷவர் இருக்கும், அப்புறம் பாத்ரூம் இருக்கும். ஸோ அங்கேயே நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வரலாம் மம்சார் பீச்சில். இதுதான் பார்த்திங்கன்னா பாத்ரூம். ஓப்பன் ஷவரும் நமக்கு வச்சுருப்பாங்க.
பாப்பாவுக்கு வந்து கிளம்பி வரவே விருப்பமே இல்லை வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்புறம் ஒரு வழியாக பேசி பேசி கிளப்பியாச்சு. அப்புறம் ஷவரை பார்த்தோன்னே கடகடன் வந்துட்டாங்க. ஷவரில் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க ஒரு 10 நிமிஷம். சரி பீச்சிலலாம் குளிச்சுட்டு அப்புறமா சாப்பிடலாம், சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டா வேஸ்ட் ஆகுமேன்ட்டு சாப்பாடு வாங்காமலே வந்துட்டோங்க. கடைசியில் பார்த்தா மணி ஒரு 1:30 மணி ஆயிடுச்சு. பீச்லேருந்து கிளம்பி வர 3 மணி ஆயிடுச்சு. கடைசியில் எல்லா கடையும் மூடிட்டாங்க. ஏதோ ஒரே ஒரு கடை மட்டும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கிடச்சா போதும்னான்னு போய் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா சரியான பசி அந்த தண்ணியில் குளிக்கவும். இது நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷார்ஜா சென்டர்னு ஒரு மால் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆராத்யாவோட ஸ்கூல்லேருந்தும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த ஜூ ஓப்பன் பண்ணியிருக்காங்க போய் பாருங்கன்ட்டு. சும்மா குட்டியாக ஒரு ஜூ மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க, குழந்தைங்களாம் வந்து பார்ப்பாங்கன்றதுக்காக. நாங்களும் போய் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். பஞ்சவர்ண கிளி, பச்சை கிளி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பஞ்சவர்ண கிளியை நம்ம கையிலையும் வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். நான் வந்து வச்சு ஃபோட்டோ எடுத்தேன், பட் பாப்பா வச்சுக்கல, பயந்துட்டு இருந்தா. இதுக்கப்புறம் என்னென்ன அனிமல்ஸ் இருந்துச்சு, பேர்ட்ஸ் இருந்துச்சுன்ட்டு நான் வீடியோ கிளிப் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
ரொம்ப ஃபன்னா இருந்துச்சுல.
அவ்வளோதாங்க vlog. இதோட நான் இந்த vlog-ஐ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.